அனைவருக்கும் அன்பான வணக்கம். டென்த்து ஸ்டாண்டர்ட் மேத்ஸில் தேர்ட் சாப்டர் அல்ஜிப்ராவில் first exercise question number one பார்க்க போகிறோம். அதாவது இயற்கணிதம் பாடத்தில் முதல் பயிற்சியில் முதல் கணக்கு இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த முதல் கணக்கில் மூணு சப்டிவிஷன் இருக்குது. ஒவ்வொரு சப்டிவிஷனாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் படிக்கிற பாருங்கள். Solve the following system of linear equations in three variables. தமிழில் கீழ்காணும் மூன்று மாறிகளில் அமைந்த ஒருங்கமை நேரியல் சமன்பாட்டு தொகுப்புகளை தீர்க்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனில் பாருங்கள், மூணு ஈக்குவேஷன் இருக்குது. இந்த மூன்று ஈக்குவேஷன்லையுமே எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு த்ரீ வேரியபிள்ஸ், மூன்று மாறிகள் இருக்குது. இந்த மாதிரி மூன்று மாறிகள் மூணு ஈக்குவேஷன் கொடுத்தாங்கன்னா நமக்கு எக்ஸுக்கு ஒரு தீர்வு, ஒய்க்கு ஒரு தீர்வு, இசட்டுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த மூன்று மதிப்புகளை தான் நம்ம இப்போ இந்த கணக்கு கண்டுபிடிக்கிறோம். மூன்று தீர்வுகளை இந்த கணக்கு கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு கணக்குலையும் இந்த மூணு கணக்கை நம்ம போட போகிறோம். இதை ஃபஸ்ட் சப்டிவிஷனில் கொஷினில் கொடுத்துருக்கிற ஈக்குவேஷனை மொத்த முதல்ல எடுத்து எழுதியிருக்கிறோம். X plus y plus z equal to ஃபைவ்ன்றது first ஈக்குவேஷனும், two x minus y plus z equal to நைன்ன்றது second ஈக்குவேஷனும், x minus two y plus three z equal to sixteen வந்து தேர்ட் ஈக்குவேஷனும் எடுத்துக்கிறோம். இப்போ ஃபஸ்ட் ஈக்குவேஷனையும் செகண்ட் ஈக்குவேஷனையும் எடுத்து நம்ம நீக்கல் முறை கேன்சலேஷன் மெத்தடில் சொல்யூஷன் கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது எக்ஸ் ஒய் இசட்டுன்ற மூணு வேரியபிளில் ஏதாவது ஒரு வேரியபிளை நீக்கணும், ஒரு மாறியை நீக்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒய் இருக்குது, இங்கே மைனஸ் ஒய் இருக்குது. அப்போ ப்ளஸ் ஒய்க்கு மைனஸ் ஒய் ஈஸியாக கேன்சல் ஆகிடுன்றதுனால ஃபஸ்ட்டு ரெண்டு ஈக்குவேஷன் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷனில் ஒய் கேன்சல் ஆகிடுது. அப்போ இங்கே ஒரு எக்ஸ், இங்கே ஒரு டூ எக்ஸ் இருக்குது. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறோம். நம்ம ஃபஸ்ட்டையும் செகண்டையும் ஆட் பண்ணும்போது one x plus two x is equal to three எக்ஸ்னு கிடைக்குது. ஒய் கேன்சல் ஆகிட்டனால இசட் ஆட் பண்ணும்போது இது ஒரு இசட் இது ஒரு இசட் ஆட் பண்ணால் டூ இசட்னு கிடைக்குது. இந்த பக்கம் ஃபைவ் ப்ளஸ் நைன் ஃபோர்டீன். ஆக three x plus two z is equal to ஃபோர்டீன்னு fourth equation நமக்கு கிடைக்குது. ஃபஸ்ட் ரெண்டு ஈக்குவேஷன் எடுத்து இப்போ இந்த எக்ஸ் இசட்டில் வர்ற மாதிரியே இன்னொரு ஈக்குவேஷன் நம்ம க்ரியேட் பண்ணணும், உருவாக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு ரெண்டு ஈக்குவேஷன் எடுத்தோம்ல, இப்போ மறுபடியும் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே டூ ஒய் இருக்குது. ஃபஸ்ட் ரெண்டு ஈக்குவேஷன் எடுத்தால் அடுத்து தேர்ட் ஈக்குவேஷன் தான் எடுக்கணும். அப்போ தேர்ட் ஈக்குவேஷனில் டூ ஒய் இருக்கிறதுனால இந்த ஃபஸ்ட் ரெண்டு ஈக்குவேஷனில் ஏதாவது ஒன்று டூவால் மல்டிப்ளை பண்ணிட்டா நமக்கு டூ ஒய் கிடச்சிடும். அதனால் நம்ம ஃபஸ்ட் ஈக்குவேஷனை டூவால் மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போது two x two y two z two into five ten அப்படின்னு இந்த மாதிரி கிடைக்கும். ஃபஸ்ட் ஈக்குவேஷனை டூவால் மல்டிப்ளை பண்ணால்.
தேர்ட் ஈக்குவேஷனை அப்படியே எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளஸ் டூ ஒய் வரும், இங்கே மைனஸ் டூ ஒய் வரும், கேன்சல் ஆகிடும். அடுத்து நம்ம ஆட் பண்ணும்போது two x plus x three எக்ஸ்னும், இங்கே two z plus three z five இசட்னு வந்துடும். இங்கே டென் ப்ளஸ் சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ்னு ஃபிஃப்த் ஈக்குவேஷன் கிடச்சிடும். இப்போ ஃபோர்த்தும் ஃபிஃப்த்தும் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலேயுமே ஒய் இருக்காது, எக்ஸ் இசட்டில் இருக்கிற ரெண்டு ஈக்குவேஷன் நமக்கு கிடச்சிருக்கும். இந்த மாதிரி மூணு மாறியை ரெண்டு மாறியாக முதல்ல மாற்றி ரெண்டு ஈக்குவேஷனாக பண்ணிடணும். இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் நம்ம சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணால் நமக்கு இப்போ பாருங்கள், இங்கே த்ரீ எக்ஸ் இருக்குது, இங்கேயும் த்ரீ எக்ஸ் தான் இருக்குது. அப்போ சால்வ் பண்ணணும்னா நம்ம மைனஸ் பண்ணணும், அதாவது கழிக்கணும். இந்த ஈக்குவேஷன்லேருந்து இங்கே ஃபோர்லேருந்து ஃபைவை கழிக்கணும். அப்போ கழிக்கும்போது சைன் சேஞ்ச் ஆகும், அதனால் குறியை மாற்றிக்கணும். எல்லாத்துலேயும் ப்ளஸ் இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் மைனஸ் போட்டோம். இப்போ three x plus minus cancel ஆகிடும். இங்கே two x minus five two z minus five z add பண்ணும்போது மைனஸ் த்ரீ இசட் அப்படின்னு கிடைக்கும். இங்கே டுவெண்ட்டி சிக்ஸில் ஃபோர்டீன் போச்சுன்னா மைனஸ் டுவெல் அப்படின்னு கிடைக்கும். இந்த மைனஸுக்கு இந்த மைனஸ் கேன்சல் ஆகிடும். நமக்கு இசட் வேணும்னா இந்த டுவெல்ல த்ரீயால் டிவைட் பண்ணால் ஃபோர்னு கிடைக்கும் இசட்டோட வேல்யூ. என்ன இங்கே போட்டு பாருங்கள், த்ரீ இன்ட்டு ஃபோர் டுவெல் வரும். ஓகேவா? அடுத்து இசட் மட்டும்தான் இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னும் எக்ஸும் ஒய்யும் கண்டுபிடிக்கணும். நமக்கு எக்ஸ் வேணும்னா இந்த இசட் வேல்யூ ஏற்றி இந்த ஃபைவ் இல்லை ஃபோர் இந்த ரெண்டு ஈக்குவேஷனில் எதில் வேணாலும் போட்டுக்கலாம். ஃபோர்த் ஈக்குவேஷன்லேயோ இல்லை ஃபிஃப்த் ஈக்குவேஷன்லேயோ போட்டால் நமக்கு எக்ஸ் வேல்யூ கிடச்சிடும். அதனால் நம்ம ஃபோர்த் ஈக்குவேஷனில் போடுறோம் இசட்டோட வேல்யூ. இங்கே இசட் பாருங்கள், இசட் ஃபோர்னு கிடச்சிது இல்லை, இந்த ஃபோரை எடுத்து ஃபோர்த் ஈக்குவேஷனில் இங்கே இசட்டோட வேல்யூவை ஃபோர் நீங்கள் போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த three x plus two into four is equal to fourteen அப்படின்னு இங்கே வரும் இசட்ஸ் வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணால். அதனால தான் ஃபோர்லேருந்து ஃபோர் இம்ப்ளைஸ்னு கொடுத்துருக்கோம் பாருங்கள். அப்போ three x plus eight is equal to fourteen அப்படின்னு கிடைக்குது. இந்த எயிட் அந்த பக்கம் போனால் மைனஸ் எயிட் ஆகிடும். அப்போ ஃபோர்டீனில் எயிட் போச்சுன்னா சிக்ஸு. இந்த த்ரீ அந்த பக்கம் போனால் டிவைட் பண்ணோம். அப்போ சிக்ஸு த்ரீயால் டிவைட் பண்ணால் டூ கிடைக்குது. அப்போ எக்ஸோட வேல்யூ டூ. இப்போ இசட்டும் எக்ஸும் கிடச்சி போச்சு. இப்போ நமக்கு ஒய் தேவை. அப்போ ஃபஸ்ட் ஈக்குவேஷனில் எடுத்தும் போய் எக்ஸ் வேல்யூ இசட் வேல்யூ கொடுத்தா நமக்கு ஒய் கிடச்சிடும். அதனால் ஃபஸ்ட் ஈக்குவேஷனில் கொடுத்துருக்குறோம் பாருங்கள், எக்ஸ் வேல்யூ டூன்னும் இசட்டுக்கு நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூ ஃபோர்னு கொடுத்தா ஒய் தெரியாததுனால அதை அப்படியே போட்டுக்கிறோம். இப்போ டூ ப்ளஸ் ஃபோர் சிக்ஸு. இந்த ஒய் வேணும்னா இந்த ப்ளஸ் சிக்ஸ் அந்த பக்கம் போனால் ஃபைவ் மைனஸ் சிக்ஸ்னு வரும். அப்போ five minus six minus one. இப்போ இதனோட சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா தீர்வு எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு, ஒய் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று, இசட் is equal to நாலு அப்படின்னு கிடைக்குது. இது ஃபஸ்ட்டு சப்டிவிஷன். இப்போ நம்ம செகண்ட் சப்டிவிஷன் பார்க்குறோம். செகண்ட் சப்டிவிஷனில் கொஷின் இப்படி கொடுத்துருக்காங்க. One by x minus two by y is equal to minus four, one by y minus one by z is equal to minus one, two by z plus three by x is equal to fourteen அப்படின்னு ஈக்குவேஷன் கொடுத்துட்டாங்க.
எக்ஸ் ஒய்லாம் எப்போவுமே நமக்கு மேலே இருக்கணும். இந்த மாதிரி கீழே வந்தால் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஒன் பை எக்ஸை ஏன்னும் ஒன் பை ஒய்யை பின்னும் ஒன் பை இசட்டை சின்னும் எடுத்துக்கணும். நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேயே இந்த மாதிரி ரெண்டு வேரியபிளில் உங்களுக்கு கணக்கு வரும். ALGEBRAவில் படிச்சிருப்பீங்க. அங்கே டூ வேரியபிள்ஸ் இருக்கும், இங்கே த்ரீ வேரியபிள்ஸ் இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ இந்த ஏபிசின்னு எடுத்துக்கணும்ல, one by x one by y one by இசட்டை. அதனால் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணும்போது ஒன் பை எக்ஸுக்கு பதிலாக நம்ம ஏ போடுறோம். இந்த மைனஸ் டூ அப்படியே இருக்கும். Minus two into one by y தான் மைனஸ் டூ பை ஒய்ன்றது. அதனால் minus two into b minus two b is equal to minus four. அதாவது எங்கெல்லாம் எக்ஸ் ஒய் இருக்குதோ அங்கெல்லாம் ஏபி போட்டுக்கலாம். அந்த நம்பர்ஸ் அப்படியே இருக்கும். இங்கே ஒன் ஏன்றதுனால ஒன் ஏ, இங்கே டூன்றதுனால டூ பி வருது. அதே மாதிரி தான் இங்கேயும் ஒன் பை ஒய்க்கு பி கொடுக்குறோம், ஒன் பை இசட்டுக்கு சி கொடுக்குறோம். அப்போ b minus c equal to இந்த மைனஸ் ஒன் அப்படியே இருக்கும். அதே மாதிரி இந்த ஈக்குவேஷனில் டூ பை இசட்னு இருக்கிறதுனால டூ சி வந்துடும். இங்கே த்ரீ பை எக்ஸ்ன்றதுனால த்ரீ ஏ வந்துடும். அப்போ three a plus two c equal to ஃபோர்டீன்னு கிடைக்குது. இந்த மாதிரி ஏக்கு நேராக ஏ, பிக்கு நேராக பி, சிக்கு நேராக சி போட்டுக்கினீங்கன்னா உங்களுக்கு ஆட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இந்த மூணு ஈக்குவேஷனையும் ஆட் பண்ணிட்டு போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், a plus three a four a ஆகிடும். இந்த minus two b plus b add பண்ணும்போது மைனஸ் பி வரும். இந்த மைனஸ் சியும் ப்ளஸ் டூ சியும் ஆட் பண்ணும்போது சி கிடைக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஃபோர் மைனஸ் ஒன் வந்து மைனஸ் ஃபைவ் ஆகிடும். அந்த மைனஸ் ஃபைவ் கூட இந்த ஃபோர்டீன் ஆட் பண்ணும்போது ப்ளஸ் நைன் கிடைக்கும் நமக்கு. இப்போ இது வந்து ஃபோர்த் ஈக்குவேஷன். இதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னா இந்த ஃபோர்த் ஈக்குவேஷன் அப்படியே போட்டுங்க. இந்த செகண்ட் ஈக்குவேஷன் பாருங்கள், my b minus c is equal to minus one அப்படின்னு இருக்குல்ல, அந்த b minus c equal to minus ஒன்ன்ற second ஈக்குவேஷனையும் எடுத்து அப்படியே போட்டுங்க. ஃபோர்த் ஈக்குவேஷனையும் செகண்ட் ஈக்குவேஷனையும் போட்டால் இந்த minus b plus b cancel ஆகிடும், பி போயிடும், ப்ளஸ் சி மைனஸ் சி சியும் போயிடும். கேன்சல் ஆகிடுச்சுன்னா நமக்கு இருக்குது ஃபோர் ஏ மட்டும்தான். இங்கே நைன் மைனஸ் ஒன் எயிட் வந்துடும். அப்போ ஃபோர் இந்த பக்கம் வந்துடுச்சிங்கன்னா எயிட்டை ஃபோரால் டிவைட் பண்ணும்போது ஏ ஈக்குவல் டு டூ அப்படின்னு ஏ வேல்யூ நமக்கு ஈஸியாக கிடச்சிடும். அதுக்கப்புறம் அந்த ஏ வேல்யூ கொண்டு போய் ஃபஸ்ட் ஈக்குவேஷனில் போடுறோம். ஃபஸ்ட் ஈக்குவேஷனை பாருங்கள், a minus two b equal to minus four இல்லையா? அந்த ஏ வேல்யூ நமக்கு என்ன கிடச்சிது, இங்கே டூன்னு கிடச்சதில்ல, அந்த டூவை கொண்டு போய் இங்கே போடுறோம். அப்போ two minus two b equal to minus four அப்படின்னு வரும். இங்கே பாருங்கள், two minus two b equal to minus ஃபோர்னு வந்துதா? ஃபஸ்ட் ஈக்குவேஷன்லேருந்து இது வருது. இப்போ இந்த டூ இந்த பக்கம் போயிடுச்சுன்னா மைனஸ் டூ ஆகிடும். அப்போ minus four minus two add பண்ணால் மைனஸ் சிக்ஸு. இந்த மைனஸுக்கு மைனஸ் கேன்சல் ஆகிடும். டூ இந்த பக்கம் வந்தால் six by two is equal to three. அப்போ பியோட வேல்யூ த்ரீ. இப்போ நமக்கு ஏ தெரியும், பி தெரியும். அடுத்து நமக்கு தெரிய வேண்டியது சி வேல்யூ. அதனால் செகண்ட் ஈக்குவேஷன் இருக்குல்ல, b minus c equal to minus ஒன்றுன்னு, இந்த செகண்ட் ஈக்குவேஷனில் பியோட வேல்யூ நமக்கு த்ரீன்னு கிடைச்சது இல்லை, அந்த த்ரீயை இங்கே கொண்டு வந்து போடுறோம். அப்போ இந்த பிக்கு three minus c is equal to minus one அப்படியே இருக்குது. இப்போ மைனஸ் சி வேணும்னா அதாவது மைனஸ் சி அப்படியே இருக்கும், இந்த த்ரீ அந்த பக்கம் போனால் மைனஸ் த்ரீ ஆகிடும். அப்போ minus one minus three minus four ஆகிடுச்சு. மைனஸுக்கு மைனஸ் கேன்சல் ஆகிடுச்சுன்னா சி is equal to ஃபோர்னு கிடைக்கும். நமக்கு கொஷினில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் இசட்டில் தான் கொஷின் இருக்குது. நம்ம தான் அதை ஏபிசின்னு மாற்றி எடுத்துட்டோம். நமக்கு ஆன்சர் வந்து எக்ஸ் ஒய் இசட் தான் கொடுக்கணும். எக்ஸ் ஒய் இசட்டோட வேல்யூ என்னன்னு தான் நம்ம கண்டுபிடிக்கணும், அதுதான் சொல்யூஷன். அதனால் நம்ம இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறது ஏபிசி வேல்யூஸ். அந்த ஏபிசியை நம்ம எக்ஸ் ஒய் இசட்டுக்கு மாற்றணும். அதனால் one by x equal to ஏன்னு எடுத்தோம்ல, இங்கே இங்கே பாருங்கள், one by x equal to a, one by y b, one by z சின்னு எடுத்தோம். அதனால் ஒன் பை எக்ஸ் ஏன்னா எக்ஸோட வேல்யூ ஒன் பை ஏ, அப்படியே ரெசிப்ரோக்கல் மாற்றி போட்டுக்க வேண்டாம். இந்த ஏ இங்கே வந்தால் இந்த எக்ஸ் அங்கே போயிடும். அதனால் x equal to one by ஏன்னு வரும். ஏவோட வேல்யூ டூன்றதுனால x is equal to one by two. இந்த ஏக்கு பதிலாக அங்கே டூ போட்டுக்கிறோம், அவ்வளோதான். அதே மாதிரி ஒன் பை ஒய் பின்னா y is equal to one by b, b value த்ரீன்றதுனால y equal to one by three. அதே மாதிரி ஒன் பை இசட் சின்னா z equal to one by c, சியோட வேல்யூ ஃபோர்ன்றதுனால z is equal to one by ஃபோர்னு கிடைக்குது. இப்போ இங்கே சொல்யூஷன் இதுதான், x equal to one by two, y equal to one by three, z is equal to one by four. Next நம்ம தேர்ட் சப்டிவிஷன் பார்க்குறோம். இந்த கணக்கு கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. X plus twenty is equal to three by three y by two plus ten is equal to two z plus five is equal to one ten minus minus of y plus z அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஈக்குவல். ஃபஸ்ட்டு நான் இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டுத்தையும் எடுத்து x plus is x plus twenty is equal to three y by two plus ten அப்படின்னு வந்து டூ எக்ஸ் வரும். டூ இன்ட்டு டுவெண்ட்டி ஃபார்ட்டி. இங்கே டூவால் மல்டிப்ளை பண்ணும்போது டூ டூ கேன்சல் ஆகிட்டு த்ரீ ஒய் அப்படியே வந்துடும். இங்கே டூ இன்ட்டு டென் டுவெண்ட்டி வரும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எக்ஸ் ஒய் வேரியபிள்ஸ் ஒரு பக்கமும் இந்த கான்ஸ்டன்ட்ஸ்லாம் ஒரு பக்கமும் வச்சுக்கிறோம். அதனால் இந்த த்ரீ ஒய் இந்த பக்கம் வந்தால் மைனஸ் த்ரீ ஒய் ஆகிடும். இது ப்ளஸ் இல்லை, இங்கே வந்தால் மைனஸ் ஆகிடுச்சு. அதே மாதிரி இந்த ப்ளஸ் ஃபார்ட்டி அந்த பக்கம் போகும்போது அது மைனஸ் ஃபார்ட்டி ஆகிடுது. இந்த டுவெண்ட்டி அங்கேயே தான் இருக்குது. இப்போ two x minus three y இங்கே இருக்கும், twenty minus forty minus twenty. இது வந்து ஃபஸ்ட் ஈக்குவேஷன். செகண்ட் ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா இந்த three y by two plus ten கூட இதை சேர்த்துக்கிறோம், டூ இசட் ப்ளஸ் ஃபைவ். இது ரெண்டுத்தையும் எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் எடுத்தோம், இப்போ இது ரெண்டுத்தையும் எடுக்கிறோம். அப்போ இது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு இங்கேயும் பை டூ வரதுனால இதையும் டூவால் மல்டிப்ளை பண்ணிடுறோம் ஃபுல்லாக. அப்போ டூவால் மல்டிப்ளை பண்ணும்போது இந்த டூ கேன்சல் ஆகி த்ரீ ஒய் வந்துடும். இங்கே டூ இன்ட்டு டென் டுவெண்ட்டி, இங்கே two into two z four z, two into five ten. இப்போ த்ரீ ஒய் இந்த ஃபோர் இசட் இந்த பக்கம் வந்தால் மைனஸ் ஃபோர் இசட் ஆகிடுது. இந்த டுவெண்ட்டி அந்த பக்கம் போனால் மைனஸ் டுவெண்ட்டி ஆகிடுது. அந்த டென் அங்கேயே தான் இருக்குது. அப்போ ten minus twenty minus ten வந்துடும். அப்போ equation three y minus four z is equal to minus ten அப்படின்றது செகண்ட் ஈக்குவேஷன். அடுத்து தேர்ட் என்ன பண்ணுறோம், இது ரெண்டுத்தையும் எடுக்கிறோம். இந்த டூ இசட் ப்ளஸ் ஃபைவையும் one ten minus of y plus இசட்டையும் இது ரெண்டுத்தையும் எடுக்கிறோம். அப்போ இது ரெண்டுத்தையும் எடுத்தால் இங்கே ஒரு ஈக்குவேஷன் கிடைக்குது பாருங்கள்.
இதில் வந்து டூ இசட் ப்ளஸ் ஃபைவ்ல இந்த ஃபைவ் அந்த பக்கம் கொண்டு போயிடுறேன் நம்பர் பக்கம். அப்போ ஒன் டென் இங்கே இருக்குல்ல, அதுவும் கூட ஃபைவ் சேர்த்துக்கிறேன். அப்போ ப்ளஸ் ஃபைவ் இந்த பக்கம் போனால் மைனஸ் ஃபைவ் ஆகிடுது. இந்த மைனஸ் ஆஃப்னு ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்குதுல்ல, அதை அப்படியே இந்த பக்கம் கொண்டு வந்துடுறோம். அப்போ அந்த மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும். அப்போ இந்த ஒய் ப்ளஸ் இசட் இந்த பக்கம் வந்துட்டதுனால இப்போ இங்கே ஏற்கனவே ஒரு டூ இசட் இருக்குது. அப்போ two z plus z three z ஆகிடும். இந்த ஒய் அப்படியே இருக்குது. அப்போ y plus three z is equal to one ten minus five one nought ஃபைவ்னு வந்துடும். இப்போ மூணு ஈக்குவேஷன் நமக்கு கிடச்சிருக்குது. இந்த மூணு ஈக்குவேஷன்லேருந்து எக்ஸ் ஒய் இசட் நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு ஈக்குவேஷன் எடுத்துக்கிறேன். ஏன்னா இதுலேயும் த்ரீ ஒய் இருக்குது, இதுலேயும் த்ரீ ஒய் இருக்குது. இது ப்ளஸ் த்ரீ ஒய், அது மைனஸ் த்ரீ ஒய், ஈஸியாக கேன்சல் ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு ரெண்டு ஈக்குவேஷன் எடுத்து இந்த மைனஸ் த்ரீ ஒய்க்கு ப்ளஸ் த்ரீ ஒய் கேன்சல் ஆகிட்டா இங்கே டூ எக்ஸ் இருக்கும், அங்கே மைனஸ் ஃபோர் இசட் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ப்ளஸ் டென், அதாவது minus twenty minus ten add பண்ணும்போது மைனஸ் தேர்ட்டின்னு வந்துடும். அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா இதில் எக்ஸ் இசட் வந்ததுனால மறுபடியும் ஒரு எக்ஸ் இசட்டில் ஒரு ஈக்குவேஷனை மறுபடியும் உருவாக்கணும் நம்ம. அதனால் எக்ஸ் இசட் ஈக்குவேஷன் வரணுன்றதுக்காக ஏற்கனவே ஒன் டூ எடுத்தோம்ல, இப்போ ஒன் த்ரீ எடுக்கிறோம். இந்த தேர்ட் ஈக்குவேஷனில் பார்த்தீங்கன்னா ஒய் கேன்சல் பண்ணால் இங்கே ஒரே சிங்கிள் ஒய் தான் இருக்குது, ஒன் ஒய் தான் இருக்குது. அதனால் அது த்ரீ ஒய் ஆனால் தான் இந்த த்ரீ ஒய் இங்கே இருக்குல்ல, இந்த த்ரீ ஒய் கூட கேன்சல் பண்ண முடியும். ஃபஸ்ட் ஈக்குவேஷனில் த்ரீ ஒய் இருக்கிறதுனால இந்த தேர்ட் ஈக்குவேஷனை த்ரீயால் மல்டிப்ளை பண்ணி அதையும் த்ரீ ஒய் ஆக்குனா தான் அந்த ஒய் போகும். அதனால் என்ன பண்ணுறேன்னா இந்த two x minus three y equal to minus டுவெண்ட்டின்ற first equation அப்படியே போட்டு தேர்ட் ஈக்குவேஷனை த்ரீயால் மல்டிப்ளை பண்ணால் இங்கே த்ரீ ஒய் நைன் இசட், இது three into one nought five three fifteen அப்படின்னு வருது. இங்கே போட்டிருக்கோம் பாருங்கள். இது த்ரீயால் மல்டிப்ளை பண்ணி போட்டது, இங்கே போட்டுருக்கோம் தேர்ட் ஈக்குவேஷன் இன்ட்டு த்ரீ, அதுதான் இது. இப்போ three y three y cancel ஆகிடும். இந்த டூ எக்ஸ் அப்படியே இருக்கும், நைன் இசட் அப்படியே இருக்கும். இந்த பக்கம் த்ரீ ஃபிஃப்டீனில் டுவெண்ட்டி மைனஸ் பண்ணிட்டா டூ நைன்ட்டி ஃபைவ்னு கிடைக்கும். இப்போ ஃபோர்த் ஈக்குவேஷன் ஃபிஃப்த் ஈக்குவேஷன் ரெண்டுத்துலேயுமே எக்ஸ் இசட் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எக்ஸ் இசட்டு கொண்டு வரோம். ஃபஸ்ட்டு வந்து ஒன் டூ எடுக்கிறோம், அடுத்து ஒன் த்ரீ எடுக்கிறோம். ரெண்டுத்துலேயும் ஒய் கேன்சல் ஆனதுனால எக்ஸ் இசட்டில் ரெண்டு ஈக்குவேஷன் நமக்கு கிடைக்குது. இப்போ இதில் இங்கேயும் டூ எக்ஸ் இருக்குது, இங்கேயும் டூ எக்ஸ் இருக்குது. அப்போ நம்ம மைனஸ் சப்ஸ்ட்ராக்ட் பண்ணால் ஈஸியாக கேன்சல் ஆகிடும். அதனால இந்த ஃபோர்த்து ஃபிஃப்த்து ரெண்டு ஈக்குவேஷனையும் முதல்ல ஃபிஃப்த் ஈக்குவேஷன் போட்டுக்கிறேன். ஏன்னா இங்கே நைன் இசட் இருக்குது, பெரிய நம்பர் முதல்ல போட்டு ஃபோர் இசட் சின்ன நம்பர் கீழே போட்டால் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் fifth equation minus fourth equation பண்ணும்போது சைன் மாறும் மைனஸ் பண்ணுறதுனால. அப்போ டூ எக்ஸ் கேன்சல் ஆகிடும். இங்கே nine plus four thirteen z வருது. அதுக்கப்புறம் டூ நைன்ட்டி ஃபைவ் இது ப்ளஸ் தேர்ட்டி ஆட் பண்ணும்போது த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் வரும். இங்கே இசட்டோட வேல்யூ எது கொடுத்தா தேர்ட்டீன் இன்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்தா தான் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் வரும். அப்போ இசட்டோட வேல்யூ இங்கே டுவெண்ட்டி ஃபைவ். உங்களுக்கு புரியலன்னா இந்த தேர்ட்டின் அந்த பக்கம் கொண்டு போய் டிவைட் பண்ணிவிடுங்க.
Three twenty five divided by thirteen, தேர்ட்டினால் divide பண்ணால் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் வந்துடும். அப்போ இசட்டோட வேல்யூ டுவெண்ட்டி ஃபைவ். இப்போ எக்ஸ் இசட் கண்டுபிடிக்கும். இசட் கண்டுபிடிச்சிட்டோம், எக்ஸும் ஒய்யும் கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸ் வேணும்னா அந்த இசட் வேல்யூவை ஃபோர்த் ஈக்குவேஷனில் போடணும். இப்போ இங்கே வந்து எக்ஸ் இசட் ரெண்டு இருக்குல்ல, இந்த ஃபோர்த் ஈக்குவேஷனில் இசட் டுவெண்ட்டி ஃபைவ்னு வந்ததில்ல, அதை இங்கே போட்டிருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் அப்படியே இருக்கும். Two x minus four into இந்த இசட்டுக்கு பதிலாக டுவெண்ட்டி ஃபைவ், இந்த மைனஸ் தேர்ட்டி அப்படியே இருக்குது. அப்போ four into twenty five hundred ஆகிடுது. இந்த மைனஸ் ஹண்ட்ரட் அந்த பக்கம் போனால் plus hundred, hundred minus thirty seventy. இந்த டூ எக்ஸ்லேருந்து டூவால் டிவைட் பண்ணால் செவன்ட்டியை எக்ஸோட வேல்யூ தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு கிடைக்கும். இப்போ எக்ஸும் இசட்டும் கிடச்சிட்டதுனால அடுத்து ஒய் வேல்யூ நமக்கு தெரியணும். எக்ஸ் வேல்யூ தேர்ட்டி ஃபைவை நான் வந்து ஃபஸ்ட் ஈக்குவேஷனில் போடுறேன். Two into thirty five minus three y equal to minus twenty அப்படின்னு வருது. இப்போ two into thirty five seventy, seventy minus three y equal to minus twenty. இந்த செவன்ட்டி அந்த பக்கம் போனால் மைனஸ் செவன்ட்டி, அப்போ டுவெண்ட்டியும் செவன்ட்டியும் மைனஸ் நைன்ட்டி ஆகிடும். இந்த மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். த்ரீயால் டிவைட் பண்ணால் நைன்ட்டியை தேர்ட்டின்னு நமக்கு கிடைக்கும். இப்போ எல்லாமே வேல்யூ கிடச்சி போச்சு. X equal to thirty five, y equal to thirty, z is equal to twenty ஃபைவ்னு எக்ஸ் ஒய் இசட்டுக்கு நமக்கு சொல்யூஷன் ஈஸியாக கிடைக்குது. இந்த மாதிரி நீங்கள் எல்லா கணக்குலேயுமே மூணு வேரியபிள் வந்தால் ஃபஸ்ட்டு ரெண்டு வேரியபிளாக மாற்றிக்கணும். அதுக்கப்புறம் எக்ஸ் ஒய் இசட்டுக்கு ஒவ்வொன்றா வேல்யூ கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் போடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே MATHS LIGHT சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.